Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்க நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கிட்ட வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால் சூப்பரான அரிசி மா அல்வா தான் செய்ய போகிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்கள மக்கள் பார்த்தீங்கன்னா எல்லா பெருநாள்களுக்கும் செய்வினம் இந்த அரிசி மா அல்வா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதான் செய்ய போகிறேன். அது எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களோட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் சோபா சோஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் சோபா சாஸ் ப்ராடக்ட்ஸ், கறித்தூள், கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல் அதெல்லாம் இருக்குது. நீங்கள் யார் யாரெல்லாம் உங்களுக்கு தேவையோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ வாங்க சூப்பரான சுவையான அரிசி மா அல்வா டக்குன்னு செஞ்சிடலாம். சிம்பிளாக ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். வாங்க செம்மையாக செய்யலாம். அங்கே பாருங்க, ஒரு ஆளை நான் மொட்டை மாடியை கழுவி விட்டா அவள் ஷூவை போடா வந்து இந்த தண்ணி விளையாடுறது. What are you doing? What are you doing? What are you doing? Hi சொல்லுங்க அங்க எல்லாருக்கும். How are you?
How are you?
Okay, bye. காணும் காணும் பாருங்க நடிப்பேன்.
இப்போ இந்த அரிசி மா அல்வா செய்கிறதுக்கு நான் அரிசியை ஊற வைக்க போகிறேன். இதில் வந்து வெள்ளை பச்சை அரிசி தான் எடுத்திருக்கிறேன். வெள்ளை பச்சை அரிசி பார்த்தீங்கன்னா இந்த டம்ளரால் ரெண்டு டம்ளர் வெள்ளை பச்சை அரிசி எடுத்திருக்கிறேன். இதுதான் வெள்ளை பச்சை அரிசி, உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் நானும் சொல்கிறேன் சரியா. இனி வந்து இதை நல்ல வடிவாக ஒன்றுக்கு ரெண்டு தரம் நல்ல வடிவாக கிளஞ்சி கழுவி எடுக்கணும். எடுத்து போட்டு இந்த அரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணியை விட்டுட்டு மூடி ஒரு நாலு மணித்தியால நல்லா ஊற வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல அரிசி இந்த மாதிரி ஊறி வந்திருக்கு பார்த்தீங்களா. நாங்கள் அப்படி உடைச்சி பார்க்க உடப்படுற மாதிரி இருக்கும். அதுக்கு பிறகு இந்த மாதிரி தண்ணி வடிகிற ஒரு பாத்திரத்தில் அரிசி எல்லாத்தையும் சேர்க்க வேண்டியதான். அப்படி இந்த பாத்திரம் இல்லாட்டிக்கு நீங்கள் நீத்துப்பட்டியில் கூட எல்லாத்தையும் சேர்த்து போட்டு அப்படியே தண்ணி வடிய விடணும். நல்லா தண்ணி வடிஞ்சோன்னு தான் நாங்கள் அரைச்செடுக்கணும். தண்ணியோட போட்டு அரைச்செடுக்கக்கூடாது. இந்த மாதிரி எல்லா அரிசியையும் பார்த்தீங்கன்னா நான் எடுத்து இந்த பாத்திரத்தை இந்த பா இந்த தண்ணி வடிகிற இந்த கிண்ணத்தில் போடுறேன். போட்டால் நல்லா தண்ணியெல்லாம் வடிஞ்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கிட்ட விட்டேன் நான். அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சம் அரிசியை எடுத்து இந்த மிக்சி கப், சின்ன கப் இருக்குது தானே, அதில் போட்டு மூடி நல்லா பட்டாக அரைச்செடுக்கணும். இந்த மாதிரி நல்லா பட்டா அரைச்செடுத்தாச்சு பார்த்தீங்களா. இனி இதை நல்ல வடிவாக அரிச்செடுக்க வேண்டியதான். அரிச்செடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா குறுநல் வரும். எல்லா குறுநலையும் சேர்த்து கடைசியாக ஒருக்கா அரை அரைச்சி போட்டு அரிச்செடுக்க வேண்டியதான். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா அரிசியையும் நான் இப்போ ஊற வச்சு எல்லா அரிசியையும் தண்ணி வடிஞ்சிருக்குன்னு தானே, அது எல்லாத்தையும் போட்டு நல்ல வடிவாக அரைச்சி அரிச்சு எடுத்துக்கொண்டு வரேன். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சூப்பரான எங்கட அரிசி மா அல்வாவை செய்யலாம். பார்த்தீங்களா, இப்படி எல்லாத்தையும் அரைச்சி கொண்டு வரேன்னா
இப்போ நாங்கள் அரிசி மாவை வறுத்தெடுப்போம். சட்டி சூடாட்டுங்க. இங்கே பாருங்க, ஊற வச்ச அரிசி எல்லாத்தையும் இந்த மாதிரி அரைச்சி அரிச்சு எடுத்து கொண்டு வந்திருக்கிறோம். இதில் தான் அப்பமும் சுடுவினோம். இப்போ சட்டி சூடாட்டுக்கும். சூடானோடனே வறுத்தெடுப்போம். எத்தனை டம்ளர் வருதுன்னு பார்ப்போமா.
இப்போ சட்டி சூடாயிட்டு, இது ஜெயலி எப்படிங்க கையில் வச்சிருங்க, கீழே போடக்கூடாது, சரியா? ஓகே, இப்போ வாங்க, இந்த அரிசி மாவாக பாருங்க எத்தனை டம்ளர் வருதுன்னு பார்ப்போம். ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு வருமாண்ணா பார்ப்போமா?
இது இப்படி செய்யறதுக்கு ஒரு மெத்தட்டும் இருக்கு.
என்ன எப்படி?
இப்படி ஒண்டொண்டா போட்டு செய்யாம இந்த மாருக்கு தானே இந்த மாடை என்ன வெயிட்டை செக் பண்ணணும்.
ம் ஒரு கொஞ்சம்.
இந்த இதுக்கு தான் என்னோட ஸ்கேல்.
ஓ
அதை செக் பண்ணிட்டு போய் இந்த டம்ளர் இருக்கு, இந்த டம்ளரை தனி டம்ளர் இந்த தண்ணி ஒன்றும் இல்லாம செக் பண்ணணும்.
ம்
அதோட வெயிட்டு செக் பண்ணிட்டு இந்த இந்த இதோட இந்த வெயிட் இருக்கு, இதோட வெயிட்டு அதோ அதால பெருக்கினா சரி, எத்தனை டம்ளர் ரெண்டு வரும்.
ஆ ஓ ஆடா
ஓ, இப்படி ஒன்று ஒன்றா போடுறது.
சரி மக்களே, நான் இவன் சொல்கிற மாதிரி இன்னொரு தடவை செஞ்சு பார்க்குறேன், சரியா? இப்போ பாருங்க, அரிசி மாவு போட்டாச்சு. இனி இதை வறுத்தெடுப்போம். அடுப்பை வந்து மீடியம் ஹீட்டில் விட்டு, இப்போ நாங்கள் இப்படி வறுத்துட்டு தானே புட்டா வைப்போம். ஆனால் நாங்கள் இதில் வறுத்துட்டு அல்வா செய்ய போகிறோம். சூப்பராக இப்போ வறுத்தெடுப்போமா? நல்லா மீடியம் ஹீட்டில் விட்டு இங்கே பார்த்தீங்களா, முதல் ஈரப்பதமாக இருக்கும், எங்களுக்கு வறுக்க கஷ்டமாக இருக்கும். வறுபட வறுபட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈஸியாக இருக்கும், கைக்கு லூஸாக இருக்கும் வறுபடட்டுக்கு. இப்போ பாருங்க, மாவு வறுபட்டு கொண்டு வருது பார்த்தீங்களா? இப்படி சூடு பிடிக்க இப்படி அந்த ஈரமெல்லாம் மாவில் இருக்கிற ஈரத்தன்மையெல்லாம் போய் நல்லா வறுபடணும். நல்ல வாசம் வருது, வறுபடைக்க நல்ல வாசம் வருது. ஓய் வறுத்தெடுப்போம். இப்போ பாருங்க, மா நல்லா வறுபட்டுட்டு பார்த்தீங்களா, முதல்ல எப்படி இருந்தது பாருங்க. வறுபட்டோன்னே சட்டியில் ஒட்டாது, நல்லா ஈஸியாக இருக்கும் கைக்கு. ஏன் இந்த மாதிரி இருக்கணும் வறுபட்டு சொறு சொரண்டு பார்த்தீங்களா, மணல் மணல் மாதிரி. இனி இதை இறக்கி போட்டு ஆறுனோன்னு இதை அரிச்சு எடுப்போம். ஏன்னு சொல்லுங்க, இங்கே பாருங்க, அந்த வறுக்கேக்க சின்ன சின்ன அந்த கட்டிப்பட்டு இருக்கும். இந்த எல்லாத்தையும் வடிவாக கையால் அமர்த்தி நசிச்சு வரிச்சு அரிச்செடுப்போம். வரிச்செடுப்போம் இல்லை அரிச்செடுப்போமா. அடுப்பை நிப்பாட்டிட்டு கொஞ்சம் வறுக்கணும். ஏன்னு சொல்லுங்க, அந்த சட்டியோட சூடு இருக்கும், அதுக்கு அடி பிடிச்சிரும். அதெல்லாம் கொஞ்சம் இப்படி வறுத்து போட்டு அரிச்செடுப்போம். இப்போ மாவை வறுத்து அரிச்சு எடுத்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பானி காய்ச்சணும், சீனி பானி. அதுக்கு சட்டி வச்சாச்சு. இருநூறு எம்எல் தண்ணி சேர்க்குறேன். இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் சீனி ஐநூறு. நான் ப்ரௌன் சுகர் தான் சேர்க்குறேன், நீங்கள் ஒயிட் சுகர் சேர்க்குறேன்றாலும் சேர்க்கலாம். இப்போ இதை கம்பி பதம் எல்லாம் இல்லை, இது அந்த கையில் இப்படி ஒட்டுற மாதிரி ஒரு பதம் வந்துச்சுன்றாலே சரி. அப்போ ரக ரக்க வேண்டியதான். இப்போ காய்ச்சி படட்டும். ஓய் வாரேன். இப்போ பாருங்க, காய்ச்சி பட்டு வருது. தேன் இந்த கலராக இருக்குன்னு சொன்னால் நான் ப்ரௌன் சுகர் போட்டதால். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் ஒயிட் சுகர் சேர்க்கலாம். ஜஸ்ட் ஜெனலின், நோ ஜெனலின், <laughs> நோ ஜெனலின்.
காசு வேண்டும். பாருங்க நண்பர்களே, மழை வார மாதிரி இருக்குது. இப்போ தான் நாலு முக்காலும் அஞ்சு மணி ஆகுது. நாலரையிலிருந்து இப்படி இருட்டி போய் கிடக்கு. ஓய் காலை முழுக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான வெயில். இங்கே பாருங்க, இது என்ன சரியாயிட்டு நிறக்க வேண்டியதான். இதுக்கு பதம் எப்படி என்ன அப்படி ஊற்றி இப்படி தூக்கி ஊற்றி பார்க்க பாருங்க, அப்படி இந்த நூல் மாதிரி விழுவணுங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி பார்த்தீங்களா? இல்லாட்டிக்கு இப்படி கையில் இப்படி தொட்டு பார்க்க இப்படி ரொட்டுற தன்மை இருந்தால் சரி. கம்பி பதங்கள் ஒன்றும் இல்லைங்க, இப்படி ஒட்டுதில்ல, அப்படி இருந்தாலே சரி. இனி இதை அடுப்பை நிப்பாட்டிட்டு இது நல்லா ஆறணும். எவ்வளோத்துக்கு ஆறுதோ அதுக்கு பிறகு தான் நாங்கள் அரிசி மா சேர்க்கணும். உப்பை சேர்க்கக்கூடாது. இது நல்லா ஆற வைப்போம். அதுக்கு பிறகு நாங்கள் அல்வாவை ரெடி பண்ணுவோம். இங்கே பாருங்க, இது நல்லா ஆறிட்டு. ஓய் இறக்கி வைக்கவா? ம் பாருங்க, இப்படி நாங்கள் கை தொட்டால் பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கணும். பார்த்தீங்களா? நல்லா ஆறணும் அந்த அளவுக்கு ஆறிட்டு. இது ஏன் இப்படி கலரில் இருக்குன்னா நான் ப்ரௌன் சுகர் சேர்த்ததால். இதில் வந்து கொஞ்சத்தை எடுத்து வைப்போம். இப்போ இந்த காணா வந்தால் சேர்த்து குழைக்கலாம். ஒரு கணக்கு இல்லை, ஒரு கொஞ்சம். ம் இப்போ இதில் இருக்கட்டும். இங்கே பாருங்க, இந்த ட்ரேயில் தான் நான் போட்டு எடுக்க போகிறேன். ஓகே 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 பாருங்க. ஓ ஓ ஓமாம் பாருங்க பாருங்க. இப்போ இந்த அரிசி மாவில் கொஞ்சத்தை எடுத்து வைப்பேன். இனி இதுலேயும் இந்த ட்ரேயில் தான் நான் இந்த ரெடி பண்ணிவிட்டு அல்வாவை போட போகிறேன். அதுக்கும் அரிசி மாவை இந்த மாதிரி போட்டு வைப்பேன். மிக்சராக வாரேன். இப்போ இந்த மாதிரி போட்டாச்சு அரிசி மாவை. இதில் இது இருக்கட்டுக்கும். இனி நாங்கள் இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அப்படியே கலந்தெடுக்க வேண்டிய அரிசி மாவை இந்த மாதிரி. இதோட வந்து கஜுவை இந்த மாதிரி இடித்து வச்சிருக்கிறேன், அதையும் சேர்ப்போம். இதில் இதில் வந்து ஏலக்காய் கொஞ்சம், இதோட எள்ளு கொஞ்சம், வெள்ளை எள்ளு, இதெல்லாம் சேர்த்து சேர்த்து நல்லா கலந்து விடுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து அரிசி மாவை இப்படி இப்படி கலந்து விடணும். பாருங்க, இந்த மாதிரி வருது. இப்படியே இன்னும் கொஞ்சம் சேர்ப்போம். இப்படியே முழுக்களையும் சேர்க்கணும். ஏன் இந்த கலர் வருதுன்னு சொன்னால் நான் ப்ரௌன் சுகர் சேர்த்ததால். நீங்கள் ஒயிட் சுகர் சேர்த்தீங்கன்னா நல்ல வெள்ளையாக இருக்கும். ஆனால் ப்ரௌன் சுகர் பாவிங்க கூடிய அளவு, அதுதான் நல்லா.
பாருங்க, இந்த மாதிரி நல்லா கலந்து விடுவோம். இதில் மீதம் இருக்கிற அரிசி மாவையும் சேர்ப்போம். இந்த மாதிரி சேர்த்துட்டு இப்போ காணா மாதிரி இருந்தால் இதில் நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம் தானே, அதில் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து கலந்து விட வேண்டிய. இனி இதோட இப்படி கலந்து விட்டுட்டு இப்போ பாருங்க, இன்னும் காணாத மாதிரி தான் இருக்குது பார்த்தீங்களா. நான் ஏன் அதை எடுத்து வச்சு நானேண்டா சில வேளை கூடவா இருந்துச்சுன்னு சொன்னால் ஒன்றில் மா காணாமல் வரும், இல்லாட்டிக்கு இது காணாமல் வரும். அதுக்காக தான் எடுத்து வைக்கிறது. பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி விடலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் சேர்ப்போம். ஓ காக்கா இங்கே பாருங்க, இதையும் சேர்ப்போம். கலந்து விடுவோம். இப்போ மிச்சம் இருக்கிற எல்லாத்தையுமே இதோட சேர்த்து விட்றேன். ஏன்டா கணக்காக இருக்குது எனக்கு, அதால் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விடுவோம். இப்போ இதோட இனி கொஞ்சமாக பட்டர் சேர்க்க போகிறேன். பட்டரையும் சேர்த்து இனி வந்து கையால் கலந்து விடுவோம். இந்த மாதிரி. இப்போ பாருங்க, இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு. இனி வந்து உங்களை ட்ரேயில் சி ஐயோ பாவு காக்கா காக்கா கலைச்சிடுங்க, ஷூ ஷூ சொல்லுங்க. இந்த மாதிரி ட்ரேயில் சேர்ப்போம். ஷூ சொல்லுங்க, ஷூ போ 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 சொல்லுங்க. இதில் இந்த பக்கம் இப்படி சேர்த்துட்டு வாரன், கை கழுவிட்டு வாரன். அப்போ தான் எங்களுக்கு இதை லெவல் பண்ணலாம். இதால் இப்போ பாருங்க, இதால் வடிவாக இந்த மாதிரி அமர்த்தி விடுவோம். இப்படி லெவல் பண்ணி எடுப்பேன். பார்த்தீங்களா? இப்படி இப்படி இந்த சைட்டெல்லாம் எள்ளெல்லாம் மேலால் தெரியுது பார்த்தீங்களா நண்பர்களே? எனக்கு ஃபுல்லாக வரையலை, என்னடா கணக்காக வந்தபடியா. ஓய் எஸ், இனி இதுக்கு மேலால் அரிசிமா நல்லா இந்த மாதிரி இங்கால ஏலக்காய் தும்பு இப்படி போட்டுட்டு திருப்பியும் வடிவாக இந்த மாதிரி போட்டு போட்டு ரெண்டு மூணு தரம் இப்படி எடுக்கும்.
இப்போ இந்த மாதிரி பாருங்க, அரிசி மாதிரிலாம் தூவி விட்டாச்சு. இப்படியே ஒரு கொஞ்ச நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வெட்டி எடுக்க வேண்டியதுதான். இங்கே பாருங்க நண்பர்களே, லைட் போட்டிருக்கு பாலத்தில். இந்த பொட்டை படுற பாடு குழப்படி பொட்டையுண்டு. பார்த்தீங்கன்னா நண்பர்களே, லைட் போட்டிருக்கு. முதல்ல அந்த பக்கம் போட்டிருந்தது, இப்போ அங்கால அனுப்பி அங்கால வேலை நடக்குது. அந்த நடக்குது நடக்குது, இன்னும் முடிஞ்ச பாடு இல்லை இந்த பாலம் வேலை. இங்கே லைட் போட்டிருக்கு, வடிவாக இருக்குது. லைட் எல்லாம் போட்டு வாகனம் எல்லாம் ஓடிச்சுட்டா சூப்பராக இருக்கும் ரோட்டு. இப்போ வெட்டுவோமா?
எந்த பக்கம் எல்லா பக்கமும் கணக்காக வந்துட்டு நண்பர்களே. இப்போ பார்த்தீங்களா ஃபுல்லாக இந்த மாதிரி. அதுக்கு பிறகு இங்கால ஓய் ஓ வாரன் உங்கள்ட்ட அடிமட்டம் இருந்துச்சுட்டா நேராக வச்சு நீங்கள் கீ கீறி எடுக்கலாம் நேர் கோட்டில். ஆ வெயிட் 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 வெயிட்டா கை வைக்கக்கூடாது. ஓகே சரி. இனி இந்த பாருங்க, இப்படி கோனராகவும் வெட்டி எடுக்கலாம். இப்படி ஏன்னா இந்த பக்கமா இல்லை இந்த பக்கமா? இந்த பக்கம் தான் வரும். வெயிட் வெயிட் கை எடுங்க. ஆட்டோ எங்கள் அம்மாவுக்கு. ஆ ஏன் ஆட்டோ எங்க
Wow.
பாத்தியா?
Maria.
இப்படி
One,
one two three இனி எடுப்போம்.
two, three, three, four. Amma, wow.
பாருங்க, இந்த மாதிரி எடுத்துட்டு இப்படி வடிவாக அரிசி மாவில் புரட்டி விடுவோம். இது முதல் எடுத்தது பாருங்க, அடுத்தது வடிவாக எடுத்தோம்.
Triangle.
பார்த்தீங்களா? இப்படி எடுக்க வேண்டியது. இது உங்களுக்கு சதுரம் சதுரமாக வேணுமெண்டா கூட நீங்கள் வெட்டி எடுக்கலாம். இப்படி இப்படி இந்த மாதிரி.
எடுத்துட்டு இப்படி இந்த பக்கம் இப்படியெல்லாம் இந்த அரிசி மாவில் இப்படி புரட்டி விடணும். இப்போ பாருங்க, சூப்பராக வருது. முதல் இருந்தது நாங்கள் எடுத்துட்டோம் சாப்பிட. ஆவல்ல அச்சோ இந்த பக்கம் எடுத்துட்டோம், ஆவல்ல எடுத்தாச்சு.
One, in the
என்ன இது ஜெனிலின்?
N.
ம் இந்த மாதிரி.
What is this?
What is this?
What is this?
எங்க அந்த கோடு தெரியுதுல்ல?
What is this?
இப்படி மாவில் பிரட்டி விடணும். இங்கே பார்த்தீங்களா, உடைஞ்சிட்டு. டைம் போக போக நல்லா அப்படியே இறுகி வரும்.
இந்த ஃப்ளவர் மாதிரி வைங்க.
ம் பாரம் போடுங்க, வெட்டி போட்டு எல்லாத்தையும் எடுத்து போட்டு.
ம்.
ஓகே நண்பர்களே, இப்போ எங்களோட சூப்பரான அரிசி மா அல்வாலாம் ரெடி ஆயிட்டு. வெட்டுற நேரம் பொறுத்த கட்ட நேரம் பார்த்தீங்கன்னா இந்த மகள் வந்து குழப்படி செஞ்சா நல்லா அடியண்டு கொடுத்தான் போயிட்டாடக்கண்டு நண்பர்களே. பாருங்க, அதால் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு லைன் வந்து எனக்கு இப்படி கோணல் மாணலாக வந்துட்டு உடனே வெட்டிடணுமேன்னு சொல்லுங்க. பேந்து இறுகிரும், இறுகிட்டா எங்களுக்கு வெட்டுறது கஷ்டமாக போயிடும்.
ஆனா இப்படிதான் செய்யணும்.
இதுதான் இது சரியாக வந்திருக்கு பார்த்தீங்களா?
இதான் ரெசிபி.
இந்த மாதிரி இதெல்லாம் நல்லா சரியாக வந்திருக்கு. உடனே வெட்டிட்டீங்கன்னா சரி. இங்கே பார்த்தீங்களா, இந்த மாதிரி டிசைனில் நான் வெட்டி எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து சதுரம் சதுரமாக வேணுமென்றாலும் வெட்டி எடுக்கலாம். ஆனால் கூடுதலாக இந்த மாதிரி தான் வெட்டி எடுப்பினோம். ஏன்னா பார்த்தீங்களா, சாப்பிடுவாம்மா. நல்லா லூஸாக இருந்துச்சு நண்பர்களே. நாங்கள் வெட்டு வெட்டி உட அந்த லூஸாக செஞ்சு போட்டு உடனே அரிசி மாவெல்லாம் தூவினோடனே நாங்கள் வெட்டிடணும். அதுக்கு பிறகு வெட்டினோமோ இறுகிரும், கஷ்டம். இங்கே பாருங்க,
இதுக்கு பேர் என்ன?
இதுக்கு வந்து நாங்கள் அரிசிமா அல்வான்னு தான் சொல்கிறது. சிங்கள பேர் என்னன்னு எனக்கு தெரியல.
வித்தியாசமான அல்வா என்ன புது.
எப்படி இருக்கோ? நான் சட்டியெல்லாம் வலிச்சு சாப்பிட்டா நல்லா இருந்தது.
நார்மலாக அல்வாண்டா அந்த ஜெல்லி மாதிரி தானே இருக்கு.
ம்
இது அந்த ஒரு வித்தியாசமா இருக்கு.
நல்லா இருக்கு. ஆ சாப்பிடுவ. நெல்லெல்லாம் கடிபிடிக்கடா. ம் பாருங்க எப்படி விடப்படுதானே.
நல்லா இருக்கு, வித்தியாசமா.
ம் நான் உண்மைக்கு நினைச்சேன் அது என்ன அரிசி மாவில் எப்படி இருக்குமென்று யோசனை என்ன.
ஒருக்கா ரெண்டு தடவை கடிச்சோன்னா கரைஞ்சி கொண்டே அப்படியே போகுது.
ம் முதல்ல ஒரு தயக்கத்தோடான்னு செய்து நான் அரிசி மாவில் செய்கிறது எப்படி இருக்கு. உண்மைக்கு நான் இது சாப்பிட்டதில்லை. முதல் கடைகளில் பார்த்துருக்குறேன், நான் வாங்கினதில்லை. அந்தோணியரப்பா திருவிழாக்கெல்லாம் கொண்டு வந்து வச்சு விப்பி நஞ்சாமல் இருக்கா முன்னுக்கு அந்த தொதோல் கடையோட சேர்த்து அதில் பார்த்துருக்கேன், வேணுனதில்லை நண்பர்களே. ஆனால் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. அப்படி வாயில் வச்சோடனே கரைஞ்சி போகுது. எள்ளெல்லாம் கடி விடைக்கு நல்லா இருக்குது.
நல்ல வாசம் இருக்கு.
ம்
நீங்க அந்த ஆள் சேர்த்தீங்க.
ஏலக்கா
ம்.
சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. இதெல்லாம் நல்லது தான். ஆனால் கோணல் மானலாக வெட்டியாச்சு இந்த மகளால்.
அப்படியே கோடு போல வந்து கையில் வந்து இப்படி ஆட்டி விட்டுட்டா. அப்போ நான் இஞ்சால எடுக்க அவள் கையில் இருந்து மற்ற கையால் இங்கே பக்கத்துல இருந்து அப்படியே குத்தி விட்டுட்டா என்ன. ம் எப்படி உரி இருக்கு பாருங்க, வந்தீங்களா? அப்படியே இறுகிரும். இது வந்து கெட்டு போகாது, நாங்கள் வச்சு சாப்பிடலாமேன்னு சொல்லுங்க. தேங்காய் எதுவுமே நாங்கள் சேர்க்க இல்லை. ம் பார்த்தீங்களா? உடைக்கிறதுக்கு அதை உடைச்சி காட்டிட்டேன். ரெண்டாயிரத்தி நல்ல வடிவாக இருக்குல்ல நான் இந்த டிசைன், நல்ல டிசைன், அதான் இதெல்லாம் உடைச்சி காட்ட மாட்டேன். பார்த்தீங்களான்றீங்களே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் உடைச்சிட்டா இந்த மகளால். அதுக்கு ரெண்டு தரம் ஆட்டி விட்டுட்டாளேன்றா. இதுக்கு சரியான குழப்படியாள்.
ஆனா இப்படிதான் செய்யணும்.
ஆ எல்லாம் சரி, மெத்தட் எல்லாம் சரி, வெட்டேக்க மட்டும் அவள் வந்து குழப்பி விட்டுட்டாள்.
இதுதான் இப்படிதான் செய்யணுமோ.
நீங்கள் செஞ்ச உடனே மேலே அரிசி மாலாம் தூவிட்டு உடனே வெட்டிடுங்க. வெட்டி போட்டு அப்படி எடுத்துட்டீங்கன்னா செமையாக வரும், சூப்பராக வரும் நண்பர்களே. அவசரப்பட்டு உடனே எடுக்கக்கூடாது. உடனே எடுத்தோம்னா அந்த ஈரத்தன்மை இருக்குன்னு தானே, அதெல்லாம் எடுபட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்,
நாங்க அந்த அரிசிமா மேல போட்டு அந்த வெட்டுற நேரமே அது இறுக தொடங்கிடும்.
இறங்கி துவங்கிடும். பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. வச்சு வச்சு சாப்பிட போகிறோம். இது வந்து நீங்கள் எல்லா பெருநாள்களுக்கும் செய்யலாம். தீபாவளிக்கு செய்யலாம், கிறிஸ்மஸுக்கு செய்யலாம், பொங்கலுக்கு செய்யலாம். இங்கே கூடுதலாக எல்லா கொண்டாட்டங்களையும் செய்யணும். பெரு பெருநாள்களும் கொண்டு வந்து ஜூப்பினோம் என்ன சூப்பராக இருக்கும் நண்பர்களே. இதுதான் சிங்கள மக்களோட ஒரு அரிசிமா அல்வா என்ன செஞ்சுருக்கோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. பெருசாக செலவுகள் எல்லாம் இல்லை. வீட்டில் இருக்கிற அரிசி மா, கடையில் வாங்குற அரிசி மாவில், வெள்ளை அரிசி மாவில் கூட நீங்கள் செய்யலாம், நல்லா வரும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். பைடா. சூப்பராக இருக்குங்க. எப்படி ரீட்டு பாருங்க இங்க. ஏன்னா நல்லா வருது. இந்த டிசைனாக வெட்டையில தான் எனக்கு கவலைன்றா. ஸோ அதில் இதெல்லாம் ஓரளவு வெட்டி எடுத்துட்டேன். அத்தான் வெட்டுறதுக்குலாம் குழச்சி குழப்பி விட்டாள். அந்த லைட்டையும் பார்த்து பார்த்து குழப்படி செஞ்சேன். ஓகே, செய்து பாருங்க நீங்களும்.